அம்முமா வணக்கம், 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 வணக்கம். இனிய வணக்கம், இனிய வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்? ஆத்துக்காரருக்கு சாப்பாடு கொடுத்தாச்சா? நான் புளி சாப்பாடு, வெண்டங்காய் பொரியல். நான் மட்டும்தான், அதனால புளி சாப்பாடு வச்சு வெண்டங்காய் பொரியல். என்ன கமாண்டை காணோம்? ஹலோ மேடம், ஒரே கமாண்டு என்னாச்சு? ஓஹோ, ஓடி வாங்க மக்களே, ஓடி வாங்க மக்களே. நைட்டி சேல்ஸ் விற்பனை, நைட்டி விற்பனை வருக, வாங்க வருக மக்களே. போனா திரும்பாது, பொழுது போனா கிடைக்கா. என்னடா கமாண்டை காணோம்னு பார்த்தா ரெண்டாவது கமாண்டு. வெடியாலதான் நானும் தீபாவளி பேசணும். ஹாய் என்று சொல்லியுள்ளார். அம்மும்மா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. புளி சாப்பாடு, வெண்டைக்காய் பொரியல். நான் வெடியால தான் தீபாவளி நான் பேசணும். பப்பாளிக்கு முக்கியமான விஷயமெல்லாம் தெரியாது. கலாய்க்கிறதுக்கு, கமாண்ட் அடிக்கிறதுக்கு, போட்டு வாங்குறதுக்கு, பதில் கொடுக்கறக்கு, ரிப்ளை பண்ணுறதுக்கு தான் தெரியும்னு நாங்கள் நானும் தீபாவளி பேசணும் காலையில்.
தொப்பைக்கு ஒரு நைட்டி கொடுங்க அம்மும்மா. வேண்டாம் வேண்டாம், அதை பற்றி பேசாத, நான் மறந்துருக்கிறேன். மறந்து ஒரு மாதம் மேலே ஆகிப்போச்சு. அது யாபகப்படுத்தாது தயவு செஞ்சு. அதை மட்டும் வேறு எதையே பேசு. 3 பேர் பார்க்குறீங்க, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. என் பப்பாளி சொன்னால் நைட்டு 1 மணிக்கு வேணாலும் லைவ் போடுவேன். தொப்பைக்கு மட்டும் அதை போடாத, வேண்டாம். நம்மளுக்கு வேண்டாம்னா இவளை பற்றி பேசக்கூடாது. நம்மளே வேண்டான்னு பிளாக் பண்ணிட்டு அப்புறம் எதுக்கு அதை பற்றி பேசணும்? வேறு யாரை வேணாலும் பேசலாம். ராஜா பற்றி பேசினாலும் கூட ராஜா என்னை ஒன்றும் சொல்ல மாட்டேன். ராஜா பற்றி எப்படி வேணாலும் பேசுவேன் நான். அந்த ராஜா உப்பு குறவே சர்ச்சுக்கு போயிட்டுனா மதம் மாறிட்டுனா அப்படின்னு அவன் கோபம் வரல. என் மனசுக்கு பிடிச்சது தான் நான் செய்ய முடியும். ஆண் பிள்ளையானாலும் என்ன மெசேஜ் வருது? கரண்ட் இருக்குதல்லோ. அம்மும்மா நைட்டி விரிச்சு காமிங்க. ஐயோ, நைட்டி விரிச்சு காட்டுறது அப்படியே கவரோட போடுறேன், சரியா? விரிச்சு காட்டினா அப்புறம் மடிக்க முடியாது, கஷ்டம். அப்படியே போடுறேன். இப்போ தான் மூணு சேலை, இப்போ தான் மூணு சேலை ஃப்ரெண்டு வந்து வாங்கிட்டு போகிறா. படுத்துட்டு இருந்தேன், வந்தா பஞ்சாயத்து வேலைக்கு போகிறேன்ட்டு. அவள் பெரிய ஆள்தே, அவளுக்கெல்லாம் 2-3 பென்ஷன் இருக்குது. பஞ்சாயத்து வேலைக்கு போறேன்னு வந்து 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு 3 சேலையை வாங்கிட்டு போகிறா. நாளைக்கு பென்ஷன் வந்தால் பாக்கி கொடுக்குறேன்ட்டு போகிறா. அவெல்லாம் கொடுத்துருவா, அவெல்லாம் நல்ல டைப். இப்போ தான் 3 சேலையை கொடுத்தேன். ஆண் பிள்ளையானா மாம்பழம் கூட பேசிகிட்டு இருந்தேன், திருப்பூரில் இருக்கிற எங்கள் மாம்புள்ள. அப்புறம் பார்த்தா அவள் ஃப்ரெண்டு வந்து 3 சேலையை வாங்கிட்டு போயிட்டேன். இன்னும் 8 வந்தால் சொல்லுடி அப்படின்ட்டு போயிட்டேன். ஆண் பிள்ளையானாலும் ஆண் பிள்ளை தாண்டி. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். இப்போ தான் எல்லாம் எடுத்து வச்சேன். 5 சேலை எடுத்து வந்தேன். 5 சேலையில் விரிச்சு காட்டினா மடிக்க முடியுமா? கம்மடு போட்டியா? அம்மா நைட்டி வீச்சு காமிங்க, சேலையும் விற்பனை மக்களே.
ஏன் விலக மாட்டேது? பொங்கலுக்கு 5000 ரூபா கொடுக்குறாங்க, அதை வச்சு நைட்டி சேலை வாங்குங்க மக்களே, ஓடி வாங்க. கலர் காம்பினேஷன் நல்லா இருக்குது. தீபா வா தீபா. ஏன் அது காட்ட மாட்டேது? என்னன்னு தெரியல. ஓ இரு இரு. இது ஒன்று விரித்து காட்டுறேன். நான் மடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். 3 சேலை கொடுத்துட்டேன். செல்லை பிடிக்கிறதா, நைட்டி விரிக்கிறதா? காட்டனு. இது எக்ஸல் கம்பெனி வேறு. இதே கம்பெனி. இப்போ இந்த தான் கம்பெனி, லோக்கல் இருக்காது. பேக்கெட் இருக்குது, மொபைல் வச்சுக்கிறக்குதே பேக்கெட்டு. புரிஞ்சுதா? கை வேறு. பப்பு கை எடுக்கல, பப்பு கை எடுக்கல, ஆஃப் கை. இதை இந்த கைக்கு, இந்த நெஞ்சுக்கு, இந்த கைக்கு இப்படி டிசைனு. அதே போல் பேக்கெட்டுக்கு இது டிசைன். பேக்கெட் மொபைல் வச்சுக்கலாம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது எக்ஸல், டபுள் எக்ஸலுங்கிறது பெருசாக இருக்குது. நைட்டி ஆரம்ப விலை 300, ஏலம் போகலாம் மக்களை. நைட்டியிலே பேக்கெட் இருக்குது, மிக்சர் கூட திங்க. ஐயோ, இந்த பப்பாளியோட சேட்டை, ஓவர் சேட்டை. துணி நல்லா இருக்குது வேறு, காட்டன். இந்த துணி நல்லா இருக்குது. இது காட்டுறேன். இது ஒரு கலர், இது ஒரு கலர். லைவோட சொல்லி காட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பப்பாளி அவர்களே. சிரிப்பை பாரு தீபாவுக்கு. தீபமா. இது ஒரு கலர். ஒன்று மட்டும்தான் பிடிச்சிருக்கு. இந்த கலர் எப்படி இருக்குது? வாடாமல்லி கலரு. இது ஒரு ப்ளூ கலர். ப்ளூ கலர்னால் இது ராமர் பச்சை. அது ஒரே கலர் தான், ரெண்டும் ஒரே கலராக இருக்குது. இது மெரூன் கலர், இது சிவப்பு கலர். இது சிகப்பு, இது மெரூன்.
இது மெரூன். இது 5 நைட்டி XXL. இது விலை அதிகம். இது 300 ரூபாய்க்கு கம்மியாக கொடுக்கவே மாட்டேன். இதில் ஒரு 5 பீஸ் எடுத்தேன். இது கருநீலம், இந்த கலர் டிசைன் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். காம்பினேஷன் சூப்பர் அம்மா. கடைக்கு போகும்போது பணம் வைத்து கொண்டு போகலாம் பேக்கெட்டில். ஆமாம், இந்த செல்லு வச்சுக்கிறக்கா, செல்லு இதில் செல்லு வச்சுக்கலாம் பேக்கெட்டில். இந்த 5 நைட்டி வந்து ரேட் அதிகம், சரியா? ரேட் அதிகம். இதில் ஒரு 5 பீஸ் துணி ரொம்ப சூப்பராக இருந்தது. இது நல்லா தான் இருக்குது. இந்த 5 நைட்டி ஒரு செக்ஷன். அது கவர் நம்ம தான் வாங்கி போடணுன்ட்டாங்க. இது நல்லா தான் இருக்குது பாரு. இது துணியெல்லாம் கோயம்புத்தூர் துணியெல்லாம் நான் மோசம் சொல்லவே மாட்டேன். அட்டை வச்சுருக்குறாங்க பாரு. இது கலைக்காமல் எடுக்கணும், அப்போ தான் நம்ம அது கவரில் போட்டு வைக்க முடியும். இது கலர் வேறு சூப்பராக இருக்குது. பணம் வைத்து கொண்டு போனால் பக்கத்தில் நிற்பவர் ஆட்டையை போடுவதற்கு கடைக்கு போகும்போது ஸ்நாக்ஸ் தின்னுட்டு போகலாம். ஐயையோ, இது நல்லா இருக்கா? 3 சேலை கொடுத்துட்டுன்னு போ. சேலை நீ அடுத்த வாரம் போய்ட்டு எட்டு வரோம். நைட்டி தான் நான் அதிகமாக கொண்டு வந்தேன். இது மஞ்சள் கலர். இது நல்லா இருக்குதா? பிஸ்கட் கலர் மாதிரி. அம்முக்கு இந்த கலர் தான் சுடிதார் வாங்கினேன். இதே கலர் தான் வெள்ளையும் அதுவும். எனக்கு சிகப்பு பிடிச்சிருக்கு. ஓகே, மஞ்சள் சூப்பர். இது காட்டுற இன்னொரு மஞ்சளும் கூட இருந்தது. சாணி பச்சை, பிஸ்கட் கலர் அருமை. இது பிஸ்கட் கலர். இது இந்த கலர் சாணி பச்சை. உனக்கு தான் கலர் தெரியுமே. இது நல்லா இருக்கா? அது மயில் கலர். இது பொடி கலர், கரும்பொடி கலர். மஞ்சள் சூப்பர், பிஸ்கட் கலர் அருமை. இது நல்லா இருக்கா? இது ஒரு கலர், அதாவது நகப்பழ கலர். மஞ்சள் சூப்பர், பிஸ்கட் கலர் அருமை. இது நகப்பழ கலர்.
20ல் வந்து 12 போயிடுச்சு. இது ஒரு பச்சை, இந்த பச்சை வேறு, இந்த பச்சை வேறு. யார் இது? யார் புதுசாக இருக்கிறாங்க? 11:50 பேர் சொல்லி போடுங்க. ஓடி வாங்க மக்களே, குறைந்த விலையில் நிறைந்த தரம், உடனே அள்ளிட்டு போங்க. அடுத்த வாரம் போயிட்டு ரெண்டு ரெண்டு எட்டு வாரம். இது நல்லா இருக்குதான்னு வேறு. இது வந்து காவி கலர். இது 19 பேர் பார்க்குறீங்க உறவுகளை. வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். 19 பேர் வந்துட்டுருப்பாங்க. பகுதி பேர் எங்கள் ஊருக்காரராக இருப்பாங்க. ஓடி வாங்க மக்களே. யார் 11:50 பேர் படி? 11:50 யார் பப்பாளி? அந்த எங்கள் அங்கே ஐடியில் பேர் படி, இங்கிலீஷில் இருக்குது. இது ஒரு காவி கலர் தான். கலர் ஒன்று தான், டிசைன் வேறு. இது பெரிய பூவு, இது சின்ன பூவு. துணி சூப்பராக இருக்குது. எல்லாமே கோயம்புத்தூரில் எடுக்கிற நைட்டி துணி நல்லா சாஃப்டாக இருக்குது. வேறு நான் துணி நல்லா இருக்குது. 7 பேர் பார்க்குறாங்க. 19 பேர் பார்த்தாங்க, இப்போ 7 பேர் பார்க்குறாங்க. 20 நைட்டி எட்டு வந்தேன், அவ்வளோதான். அப்புறம் பசங்களுக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் எட்டு வந்தனால என்னால் செமக்க முடியல. இது ஒரு யானை கலர், கடல் மாதிரி டைப் உண்டு இருக்கு. என்ன கவுன் மாதிரி டைப் உண்டு இருக்குது. புரியலையா தீபா? கௌசல்யா அம்மா அப்படியா? கௌசல்யா வாங்க, கௌசல்யா வாங்க, கௌசல்யா வாங்க வாங்க வாங்க. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த கலர் பார், சூப்பராக இருக்குது. அதாவது ஒவ்வொரு பூவில் ஒவ்வொரு ஒவ்வொரு கலரு. கவுன் மாதிரி டைப் உண்டு இருக்குது. ஓஹோஹோ, சரி சரி. இதெல்லாம் ஃப்ரில்லு. இதெல்லாம் இந்த கவுரு சுங்கமாக கவுரு வச்சுருக்குது பாரு. இந்த கலர் நல்லா இருக்குதா? 18 இருக்குன்னு நினைக்கிறேன். 20ல் ரெண்டை கொடுத்துட்டு ஒன்று மட்டும் பிரிச்சுருக்கிறேன், மடிக்கணும். இது மாம்பழ கலர், மாம்பழ கலரில் வெந்தய கலர், வெந்தய கலர். கௌசல்யா ஃப்ராக் டைப்ஸில் நைட்டி கேட்குறாங்க அம்மா. தமிழில் ஓடுங்க கௌசல்யா, தமிழில் ஓடுங்க. 5 சேலை எட்டு வந்தேன். எனக்கு எட்டு வந்த கிறிஸ்துமஸ்க்குன்னு ஒரு சேலை, அதையும் எடுத்துகிட்டு போய் இங்கிட்டு போயிட்டா. 3 எடுத்துகிட்டு போயிட்டா. 5 சேலை நைட்டி தான் நான் அதிகமாக கொண்டு வந்தேன். இந்த மஞ்சள் இருக்குது, மஞ்சள் ஜாக்கெட் ஒன்று தைக்க கொடுத்துருக்குறேன். இது நல்லா இருக்கா? அடுத்த வாரம் போகணும். நல்லா இருக்குதான்னு பாரு.
மஞ்சளும் இந்த ரோஸும் வச்சுருக்குது. சீலை நல்லா சாப்பிட்டு நல்லா இருக்கு. ஆண் பிள்ளையானாலும் 6 நைட்டி கைசோலருக்கு வேணுமா அம்மா? அப்படியா? எப்படி அனுப்புறது? கொரியரில் தான் அனுப்பணும். கொரியரில் தான் அனுப்பணும். 300 ரூபா நைட்டியா 270 ரூபா நைட்டியான்னு கேளு. இங்கிலீஷில் போடுறாங்க, தமிழ். நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், நம்பர் கூப்பிட சொல்கிறியா? வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ண சொல்லு. ஃபோன் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ண சொல்லு. உட்கார்றேன், சேரட்டும் இல்லை. அம்மம்மா புரியல, நீயும் சேர்ந்து இங்கிலீஷ் ஓடுறியா? ஃப்ராக் டைப்பில் வேணுமாம் அப்படின்னா நான் நம்பர் சொல்கிறேன், நம்பரில் வாட்ஸ்அப்பில் சேவ் பண்ணி மெசேஜ் பண்ண சொல்லு. நம்பர் ஒன்று சொல்ல தர்றேன். 85 85 89. வாட்ஸ்அப்பில் சேவ் பண்ணி மணிகண்டன் சேவ் பண்ணிவிட்டு நம்பர் பின் பண்ணுங்க. பின் பண்ண தெரியாதே. கவுன் மாடலில் வேணுமாம். நம்பர் பின் பண்ணுங்க. எப்படி பின் பண்ணுறது? நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த டிசைன் போதுமா? நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் அதுக்கு பதில் ரிப்ளை பண்ணுவேன். எங்கே அந்த அம்மா கௌசல்யா கேட்குறாங்க. மூணாவது லைக், thank you முகில். வா, வணக்கம் அம்மக்கா, வணக்கம். நைட்டு வேணும்னா ஆர்டர் போடுறா. மலேசியா மன்னரே, மலேசியா மன்னரே, நைட்டி வேணும்னா ஆர்டர் போடுன்ற பொண்டாட்டிக்கு. இப்படித்து மாடல் கேட்குறாங்களா? எப்படித்து மாடல்? இது தமிழ்நாட்டு நைட்டி தான். சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டேன் முகிலு, சாப்பிட்டேன். புளிச்சாப்பாடு, வெண்டங்காய் பொரியல். ஆண் பிள்ளையானாலும் தாண்டி.
சூப்பர் அக்கா. தின்னு போட்டு தண்டச்சோறாக உட்காந்து என்ன பண்ணுறது வீட்டில்? லைவும் அதிகமாக போடுறதில்ல, பொழுதும் போகணுமல்ல. சர்ச்சுக்கு போயிட்டு வந்த பிற்பாடு. சசி சகோ வணக்கங்கிறாங்க, ஓகேங்கிறாங்க. இல்லை, இந்த ஃப்ரில் வச்சது வேணுங்களா? ஃப்ரில்லு வச்சது இருக்குது. இதெல்லாம் ஃப்ரில்லு வச்சது, சுங்கம் வச்சது. தமிழ்நாட்டில் ஒன்று சொல்கிறாங்க, கேரளாவில் ஒன்று சொல்கிறாங்க. துணியெல்லாம் வர இப்படி சுங்கம் வச்சது. இது இதில் சுங்கம் இல்லை. இன்னொன்று காட்டுறேன்னு. இது ஒரு மாடலு. இது வந்து கோட்டு மாதிரி இருக்குது. அந்த டிசைன் கோட்டு மாதிரி. இதில் சுங்கம் இல்லை, ஜிப் இருக்குது வேறு. துணி மட்டும் இந்த சூப்பர். விலை நல்ல விலையுள்ள நைட்டி எல்லாம். இதில் சுங்கம் இருக்குது. ஆமாம் அக்கா, சும்மா இருக்குது, ஏதோ ஒன்று பண்ணுங்க. சரி அக்கா. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டேன்? என்ன சாப்பிட்டேன்? துணியெல்லாம் நல்லா இருக்குது வேறு, சூப்பராக இருக்குது. நான் கோயம்புத்தூர்ல எட்டு வந்தது எதுவுமே யாருமே மோசமெல்லாம் சொல்லவே இல்லை. சாயமெல்லாம் போகல வேறு. உன்னை போட்டு கையை அடித்து உன்னை போட்டு நடந்தேன்னா எல்லாம் விற்று போகுது. கையை போய் ஒன்று அடிச்சுட்டு வரணும். சாப்பிட்டேனக்கா, சாதம் கோழிக்கறி சாப்பிட்டேனக்கா. சூப்பர் சூப்பர், அருமை அருமை. பாவாடை மப்பிட்டேன் 170 ரூபா. அருமையான பாவாடைகள். என்னால் ஒரு கட்டப்பை செமக்க முடியல. ஒரு கட்டப்பை, பெரிய கட்டப்பை. இதை இந்த பை ஒரு பை ஃபுல்லாக தூக்கவே முடியல. இந்த கட்டப்பை, இந்த பையில் இங்கே வேறு எவ்வளோ பெரிய பையன் வந்து ஒரு பையில் செமக்க முடியல. இந்த எவ்வளோ நீளம் இருக்குன்னு ஒரு பை. இந்த ஒரு அடியே இருக்க மாட்டேங்குது. இவ்வளோ பெரிய கட்டப்பையில் என்னால் ஒரு பை ஃபுல்லாக தூக்கவே முடியல. பாவாடை நல்லா இருக்குது. 7 பாட்டு 107 ஆறுன்னு எடுத்தேன். 6 பீஸா செமக்க முடிகிற அளவு தான் எடுத்தேன். நம்ம பஸ்ஸில் 3 பஸ்ஸு ஏறி இறங்கி வர்றதில்ல. 6 பீஸு, நைட்டி 20, சேலை 5, 7 பாட்டு 170 ரூபா. நல்லா இருக்கு பாவாடை. நான் எப்போ இங்கே தான் எடுப்பேன். கோயம்புத்தூர் போனால் 6 பாவாடை எட்டு வச்சுக்குவேன். இந்த கொரோனா வந்ததுனால தான் நான் விட்டுட்டேன். அம்மும்மா நைட்டியை விரிச்சு வையுங்க. விரித்து வைக்கிறதா? நான் தான் ஒரு நைட்டி விரித்து வச்சுருக்கிறேனே. இதே ஒரு நைட்டி தான் விரித்து, எல்லாம் விரிச்சா மடிக்க முடியாதல்ல. இரு காட்டுறேன். இரு கவர்லேருந்து ஒரு நைட்டி.
முகில்னா பப்பாளி அம்முமா நைட்டி விரிச்சு காமிங்க. மடிக்கணுமெல்லாம். செல்லு வேற ஒரு கையில் பிடிக்கணும். இந்த அட்டை எடுத்து இந்த பக்கம் வச்சுட்டு ஓ இப்படி மடிச்சுக்கணுமா? இப்படி மடித்து மறந்துட்டேன். அப்படி மடித்து இந்த பாருங்கப்பா. நைட்டி என்ன விலை அம்மும்மா? 300, 270. அந்த 6 பீஸ் வந்து 300. இரு இரு, இது 270. துணி சூப்பராக இருக்குது. மனம் பாரு. இந்த ஓகே வேணாலும் தெரியுதா? பப்பாளி அப்படியே இரு, ஒரே நிமிஷம் இரு, ஒரே வாரத்தில் வந்துடுற மக கூப்பிடுறா. தெரிய மாட்டேங்குது. என்னன்னே இது என்ன பண்ணு, அட்டன் பண்ணாலே இதுதான் பிரச்சனை. லைவில் இருக்கும்போது அட்டன் பண்ணாலே எனக்கு இதுதான் பிரச்சனை.